கானாடு வாட்டான் கவி ஐயனார் துணை தரிசனம். நம்பர் 11. தேனி மாவட்டம் கூடலூர் காட்சி சாலியன் கோவிலூர் சிதம்பரம் அம்பலம். நம்பர் 3. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார். கணேசன் ஓட்டுற மாடு. நம்பர் 1. மதுரை மாவட்டம் புள்ளிச்சேரி காரிக்காலை நினைவாக நவீன் திருப்பாலை விசால். நம்பர் 5. புதுக்கோட்டை மாவட்டம் கத்தப்பட்டி நாச்சியார் குரு கனகராஜ் கொல்லநாடு பாலக்கட்டை நண்பர்கள். நம்பர் 12. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார் அகிலாங்குடி மலைச்சாமி கோனார். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார் அகிலாங்குடி மலைச்சாமி கோனார். கொட்டையூர் குமார் ஓட்டுற மாடு. கொட்டையூர் குமார் ஓட்டுற மாடு. கமிட்டியில் ஒன்று எடுங்க. ஓட்டாளி உள்ளவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாடுகளை வர செய்ய யாரும் பரிசுக்கிற கூடாது, பச்சை படுக்கல மாடு பிடிக்க கூடாது. இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்பான. கொடி இல்லாத மாட்டுக்கு பரிசு இல்ல. தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. ரூபாய்.
ஓட்டாளி உள்ளவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாடுகளை வரசு வச்சிருங்க, யாரும் பறிச்சுக்கிட கூடாது. பச்சை கொடிக்குள்ள மாடு பிடிக்க கூடாது. இடது பக்கம் போய் வலது பக்கம் திரும்பான. கொடி இல்லாத மாட்டுக்கு பரிசு இல்ல. தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி வாங்கக்கூடாது. ரூபாய்.